சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் கோட்டை அருகே உள்ள கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ராஜநாக அம்மன் திருக்கோவிலில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு புதிதாக சிலை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இக்கோவிலில் வீணையுடன் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமி சிலை பிரதிஷ்டை செய்து தனி விமானத்துடன் கோவில் கட்டப்பட்டது. திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து கும்பாபிஷேகம் நடைபெற்றன. கணபதி ஹோமத்துடன் நான்கு கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. கோ பூஜைகள், நவகிரக ஹோமங்கள், சுவாமியின் மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூரணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து மூலவர் விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மூலவர் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் புனித நீரால் அபிஷேகம் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராஜநாக அம்மன் மற்றும் தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபட்டனர்.
ஆஷாட நவராத்திரி விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று வராகி அம்மனுக்கு கனிவகை அலங்காரம். திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் சுவாமி தரிசனம். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் தனி சன்னதியில் வராகி அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் பத்து நாட்கள் ஆஷாட நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழா கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கியது. முதல் நாள் இனிப்பு அலங்காரமும், இரண்டாவது நாள் மஞ்சள் அலங்காரமும், மூன்றாவது நாள் குங்கும அலங்காரமும், நான்காவது நாள் சந்தன அலங்காரம், ஐந்தாம் நாள் தேங்காய்ப்பூ அலங்காரம், ஆறாம் நாள் மாதுளை அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது நாளான இன்று கனிவகை அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வராகி அம்மனை தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் முருகன் கோவில் உப கோவிலான குன்றுமேல் ஐயப்பன் மெய்கண்ட மூர்த்தி சாஸ்தா கோவில் மகா கும்பாபிஷேகம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமானோர் தரிசனம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள கீழநாலு மூலை கிணறு பகுதியில் பூரண புஷ்கலா தேவி சமேத குன்றுமேல் ஐயன் மெய்கண்ட மூர்த்தி கோவில் உள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் உப கோவிலான இக்கோவில் அழகிய செம்மணல் தேரி குன்றின் மேல் அமைந்துள்ளதால் குன்றுமேல் ஐயன் சாஸ்தா கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் புனரமைப்பு திருப்பணிகளுக்காக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலாலயம் நடைபெற்று குன்றுமேல் சாஸ்தா மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெற்றது.
இதனை முன்னிட்டு கடந்த எட்டாம் தேதி முதல் சிறப்பு பூஜைகள் துவங்கி நடைபெற்றது. தொடர்ந்து கும்ப கலசங்கள் எடுத்து வரப்பட்டு யாகசாலை பூஜையில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை பூஜையில் முதல் கால பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை நடந்தது. நேற்று காலை விநாயகர் பூஜை, பஞ்சகவ்யம், சிவாச்சாரியார் வழிபாடு, விசேஷ சந்தி, பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தனம், மருந்து சாத்துதல் என நடைபெற்று மூன்றாம் மற்றும் நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான இன்று காலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து பூஜை செய்யப்பட்ட கும்பங்கள் விமான தளத்திற்கு எடுத்து வரப்பட்டு விமான கும்ப கலசங்களுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து குன்றுமேல் ஐயன் சாஸ்தா மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தினை கண்டு வணங்கினர். ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அம்மனுக்கு விசேஷமாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் நவராத்திரி ஒன்றாகும். ஆண்டுக்கு நான்கு முறை நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றது. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றது. வராகி அம்மனுக்கு உகந்த இந்த நவராத்திரி கடந்த ஏழாம் தேதி துவங்கி ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் காவிரி துலாக்கட்டத்தில் அமைந்துள்ள தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான விஸ்வநாதர் ஆலயத்தில் வராகியம்மனுக்கு எட்டாம் தினத்தை முன்னிட்டு சிறப்பு வெண்ணெய் அலங்காரம் செய்யப்பட்டு சகஸ்ரநாம அர்ச்சனை மற்றும் மகா தீப ஆராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். ரட்டனை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் பதிமூன்றாம் நாள் ஸ்ரீ சுபத்திரை மாலையீடு வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரட்டனை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா எனும் தீமிதி திருவிழா பதிமூன்றாம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா ஸ்ரீ சுபத்ரை மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின் விளக்குகளால் வழங்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதியுலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைய நிகழ்ச்சிக்கான தொண்டை கவுண்டர் வகையரா, பதப்பம் வீட்டு வகையரா, சோலை வீட்டு வகையரா, ருக்கு வீட்டு வகையரா, பெனாங்கார் வீட்டு வகையரா மற்றும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமயம் கனாச்சாரி மற்றும் ரட்டனை கிராம தேவதைகள் அறக்கட்டளையினர் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் சனிக்கிழமை மாலை உற்சவ அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் கற்பக விருட்ச வாகனத்தில் எழுந்தருளி துளசியால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம், கும்ப தீபம், நட்சத்திர தீபம் மற்றும் ஷோடச உபச்சாரங்கள் நடைபெற்ற பின் மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றன. வழிநெடுக்க பக்தர்கள் தேங்காய் உடைத்து வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் சக்கரத்தாழ்வாருக்கு ஜெயந்தி முன்னிட்டு சுதர்சன கூட்டு வழிபாடு நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாக வேள்விகள் அமைத்து யாகம் பூர்ணகதியுடன் நிறைவுற்று தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மற்றும் உற்சவ சக்கரத்தாழ்வாருக்கு பஞ்சமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் அலங்காரம், தங்க கவசம் சாற்றப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மற்றும் நறுமண மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். அனைத்து விதமான சங்கடங்களை நீக்கும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சுதர்சன கூட்டு வழிபாட்டில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சியம்மன் உடனுறை ஸ்ரீ பணாமணீஸ்வரர் ஆலயத்தில் ஒன்பதாம் ஆண்டு மாணிக்க வாசகர் குரு பூஜை விழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் திருவள்ளுவர் தெருவில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ காமாட்சி அம்மை உடனுறை ஸ்ரீ பணாமணீஸ்வரர் ஆலயத்தில் ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ மாணிக்க வாசகர் குரு பூஜை விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை நூற்றி எட்டு பால்குட விழா, குடை உற்சவம் மற்றும் ஒரு லட்சம் ருத்ராட்சங்களால் ஆன தேர் பவனி நடைபெற்றது. சிவபூதகண திருக்கைலாய வாத்தியம் மற்றும் பேண்ட் வாத்தியங்களுடனும் பல்வேறு வீதிகளில் வலம் வந்த தேர்பவனி சுமார் இரண்டு மணி நேரம் வீதியுலா வந்து ஆலயத்திற்கு சென்றடைந்து இதனைத் தொடர்ந்து பால் அபிஷேகம் நடைபெற்று பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விஸ்வ இந்து பரிஷத் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் சிவானந்தம் ஊர்வலத்தினை துவக்கி வைத்தார். இவ்விழா ஏற்பாடுகளை சிவனடியார்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் கோடை உற்சவம் நடைபெற்று வருகின்றது. கோடை உற்சவத்தின் ஆறாம் நாளான நேற்று மாலை மலர் அலங்காரம் ஏதுமின்றி திருவாபரணங்கள் மட்டும் அணிந்து கொண்டு ஸ்ரீதேவி பூதேவி தனியாகவும் வரதராஜ பெருமாள் தனியாகவும் எழுந்தருளி மேலதாளம் வாத்தியங்கள் முழங்க வேத பாராயண கோஷ்டியினர் பாடிவர மூன்று குடைகள் சூழ சன்னதி வீதியில் உலா வந்து திருவடி கோவிலுக்கு எழுந்தருளி சேவை சாதித்தார். பின்னர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கோவிலுக்கு திரும்பி நான்கு பின்னர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கோவிலுக்கு திரும்பி நான்கு கால் மண்டபத்தில் எழுந்தருளிய வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்களுக்கு குங்குமப்பூ சந்தனம் தடவி பன்னீர் தெளித்து மல்லிகைப்பூ, கனகாம்பரம் பூ, பன்னீர் பூ, பஞ்சவர்ண மாலையுடன் மலர் போர்வை அணிவித்து மேலதாள வாத்தியங்கள் முழங்க வேத பாராயணம் ஒலிக்க ஊஞ்சல் சேவை நடத்தப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. கோடை உற்சவத்தின் ஆறு நாளில் கோடை உற்சவத்தின் ஆறாம் நாளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த வரதராஜ பெருமாளையும் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்களை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தீர்த்தம், சடாரி பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் கோவிலுக்குள் எழுந்தருளிய ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாளுக்கு கட ஆரத்தி காட்டியதை அடுத்து கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளினார்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.